சம்பவங்கள் தவிர நாங்கள் ஏற்கனவே இது சம்பந்தமாக மன்னார் தீவு ஒரு சூழலியல் ரீதியில் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக கருதப்படுது. அதே போல இது சம்பந்தமாக ஏற்கனவே டைட்டானியம் மகளாளவு சம்பந்தமாகவும் பொதுமக்களின் எதிர்ப்பு இருக்கிறதால நாங்கள் இந்த நேரத்தில் மன்னாருக்கு மன்னாரிலே அந்த திட்டம் அது சம்பந்தமாக மக்களின் சம்மதத்தை பெற்ற பின் பெறுவது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்குமாறும், அதேவேளை தீவுக்கு வெளியிலே ஒரு பைலட்டாக ஒரு திட்டம் இது சம்பந்தமாக ஒரு இடம் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டு அதிலே அந்த திட்டம் தொடர்பான ஒரு மக்களின் செயற்பாடு அந்த அந்த திட்டம் தொடர்பான செயற்பாட்டை முதல்ல மன்னார் தீ தீவுக்கு வெளியிலே ஒரு திட்டத்திலே அந்த திட்டம் மேற்கொள்ளணும் என்ற சம்பந்தமாகவும் நாங்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கி அவர்கள் தெரியப்படுத்தி இருக்கின்றோம். எனவே இந்த இதிலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அமைப்புகளும் பிரதிநிதிகள் அது சம்பந்தமாக கூடுதலாக உங்களின் உணர்வுபூர்வமான நிலைமை எங்களுக்கு தெரியும். எனினும் நாங்கள் அவைகளின் கருத்துக்களை முதல் தெரியப்படுத்த நாங்கள் என்னென்றாலும் அவையின் கருத்தை நாங்கள் உள்வாங்கின பின்புதான் அதை நிராகரிக்கிற சம்பந்தமாக நாங்கள் தெரிய எழுந்தெடுப்பிலே நாங்கள் மறுதளித்து அவைகளுக்கு அதை தெரியப்படுத்த மறுதளிக்க இயலாது. எனவே அவைகள் தங்கள் பிரச்சனை செய்கிற இதற்குரிய இடத்தை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு அது அதன் பின்பு உங்களது கருத்துக்களை நீங்கள் தெரியப்படுத்தினால் அது இந்த கூட்டம் வந்து ஆக்கபூர்வமாக அமையும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்தாக இருக்கிறது.
පොඩි දූපතක්. ඒ දූපතේ පරිසර හානි හා අනිකුත් හානින් සිදුවීමට හැකියාව ව්‍යාපෘතියක් ක්‍රියාත්මක කිරීමේදී අපි මහජනතාව ඒ සම්බන්ධව පුළුල්ව දැනුවත් කරලා එයාලගේ එකඟතාව සමග යා යුතු කියන එක තමයි මගේ ප්‍රධානම ඉල්ලීම. දැන් මෙම ආයතනයෙන් කරන ඉදිරිපත් කිරීම හරියට අවබෝධ කරගෙන ඒවා හරියට මෙයා කර අවබෝධ කරගෙන ඉවර වුණාන් පස්සේ තමන්ගේ ප්‍රශ්න ටික තමන්ට තියෙන කියන්නේ මේ තමන් ක්ලියර් කරන්න ඕන.
අපි අපේ කොම්පැනිය මේ මන්නාරමේ මේ ව්‍යාපෘතිය ගැන අවධානය යොමු කරන්න පටන් ගත්තේ G S M B භූවිද්‍යා පතල් කාර්යාංශයේ මේ මන්නාරමේ ප්‍රදේශයේ ලයිසන්ස් දෙන්න මේ ලයිසන්ස් කරන ඒරියා එක අවైలබල් කියලා මේ ඒක දැනගන්න ලැබුණු දවස්වල ඉඳලා.
உண்மையில் எங்களுடைய இந்த நிறுவனமானால் கிட்டத்தட்ட அது எட்டு கிலோமீட்டர் தூரத்தை கொண்ட கடற்கரை பிரதேசமாக காணப்படுகிறது.
ඒක වෙරළ කලාපයක නැත්නම් කෝස්ටල් සෝන් එකේ තමයි සම්පූර්ණයෙන් පිහිට. මේකෙන් පැහැදිලිව පේනවා මේ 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 පෙරළ ඛනිජ වල එකතු වීම දකින්නට ලැබෙනවා.
இது எங்களுக்கு இவ்வாறு சாதாரணமாக காணப்படுகின்ற கடற்கரையோரமாக காணப்படுகிறது.
අටක් විතර දිගයි සහ වෙරළ කලාපයේ කෝස්ටල් සෝන් කියන එකේ තමයි ඒක පිහිටලා තියෙන්නේ.
இதுதான் தென்பகுதியில் நாங்கள் அடையாளம் கண்ட கடற்கரை ஓரமாக காணப்படுகிறது. இது கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர்.
சிங்களத்தில் சொல்லப்பட்டது. பிஏ சிங்கள தமிழில் சொன்னாலும் இவர் ஆன்சர் பண்ணி சிங்களத்தில் நடக்கும். நீங்கள் நேரடியாக இங்கிலீஷில் சொல்கிற கதைக்கிற
In total, eight kilometers would be excavated.
Yes, one, one, uh, it, it depends on yes.
Uh, Three, uh, one foot, point three meters afterwards.
Yes. Yes.
So you would have calculated for the
Yes, uh, if in the northern sector, it's expected to carry out extra, uh, uh, extraction over a length of hundred thirty meters and the
வந்து நீங்க இந்த திட்டத்தை முன்னெடுக்கிறதுக்காக ப- பல பல துறைகளில் பாண்டித்தியம் பெற்ற எல்லாரையும் நாடி ஒரு அறிக்கை ஒன்று கொண்டு வந்துருக்கிறீங்க. இந்த அறிக்கையை நாங்கள் எங்களோட மக்கள்கிட்ட கொண்டு போய் கலந்துரையாடி எங்களோட மக்கள் மத்தியிலும் இருக்கிற பாண்டித்தியம் பெற்றவர்களோடு நாங்கள் கலந்து ஆலோசித்து பின்னர் நாங்கள் வந்து கலந்துரையாடலாம்.
ඇත්තටම මේ ව්‍යාපෘතිය සම්බන්ධ
சமூக அமைப்புகளோடு பாண்டித்தியம் பெற்றவர்களோடு கலந்துரையாடிய பின் நாங்கள் மீண்டும் ஒரு கலந்துரையாடலும் வைக்கலாம்.
මීට පෙර අපි මෙම ව්‍යා
வார நேரத்தை சரியாக விடணும். அப்பதான் இந்த பறவைகள் அங்கே வந்து தங்கி நிற்கும். மற்றது இவையில் சொன்ன இன்னொரு விஷயம் வந்து இந்த மண்ணை எடுத்து போட்டு வேறு மண்ணை கொண்டு வந்து நிரப்புற விஷயம் நாங்கள் அங்கே ஆரம்பத்தில் காய்ச்சினாங்க. என்ன சொன்னால் கடல் மண் கடல் மண்ணாக தான் இருக்கணும் என்ற விஷயத்தை காட்டினாங்க. ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஒரு வருஷம், அதாவது அது சேர்றதுக்கு பத்தாயிரம் வருஷம் சொல்லணுமென்றதுக்கான ஆயிரம் வருஷம் என்றதுக்கு நான் ஆர்கியூ பண்ண வர இல்லை என்றால் எனக்கு அதை பற்றி தெரியாது.
ஆயிரம் வருஷம்.
உண்மையாக நான் அதை திருப்பி அந்த விஞ்ஞான அறிக்கையில் பார்த்தா தான் நான் அதை சொல்லுவேன். ஆனால் என்னுடைய கருத்து பொதுவாக நாங்கள் எங்களோட தாய்நாட்டின் கரையோரத்தில் ஏதாவது செய்தோம்னா அது இன்னொரு இடத்துல எஃபெக்டை கொண்டு வரும் கட்டாயம். இப்போ நாங்கள் கொழும்புல போட்ட போர்ட் சிட்டி கட்டாயம் இன்னொரு இடத்துல அரிக்கத்தான் போதும் கட்டாயம் நடக்கும். என்ன சொன்னால் இலங்கையின் வடிவம் இயற்கையாக தரப்பட்டது. அதில் நாங்கள் செயற்கையாக எதை செய்தாலும் அதுக்கான ஒரு பிரதிபலன் வேறு எங்கேயோ வரப்போகுது. அதே மாதிரி
உதாரணம் ஒலுவி காவல்.
ஓ அதான் அது எப்படியும் இங்கேயே வரத்தான் போகுது.
ஒலுவி காவல்.
அதே மாதிரி இங்கே நாங்கள் எதை செய்தாலும் இந்த அதைத்தான் சொல்கிறோம். நாங்கள் இப்போ எங்களோட எங்களோட வளத்தை நாங்கள் வளம்னு சொல்லி பார்க்கறதுக்கு அதை அனுபவிச்சா தான் அது வளம். இப்போ நாங்கள் இயற்கையாக பறவையை போய் பார்த்தா தான் அது பறவை ஒரு இது நல்ல விஷயம் ஒரு மனத்துக்கு சாந்தி தருதுன்னு சொன்னால் அந்த பறவையை பார்த்தா தான் நான் சாந்தி கிடைக்கும், பார்க்காம அது கிடைக்காது. அதே மாதிரி ஒரு நிலைமை தான் இங்கே இருக்குது. ஸோ இது வந்து நாங்கள் பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பக்கத்தையும் பேலன்ஸ் பண்ணி மக்களுக்கு நன்மை கிடைக்கணும். அதே நேரத்தில் எங்களோட வளத்தையும் நாங்கள் பாதுகாக்கணும். அதே நேரத்தில் அது சஸ்டைனபிள், அதாவது பேர்ன் தம்பி, அதாவது தொடர்ந்து எங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய இருக்கணும். முடிய எடுத்து போட்டு போகிறதா இருக்கக்கூடாதுன்ற ஒரு நிலைமையை தான் நாங்கள் இன்றைக்கு காலையில் காட்டினாங்க. ஸோ நாங்களும் அதே நிலைமையில தான் இருக்கிறோம்.
ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் முதல் ஒரு அடி
ஒரு மீட்டர். இல்ல,
දශම மூன்று.
ஒரு மீட்டர், ஒரு மீட்டர், ரெண்டு மீட்டர், அது பிறகு கணக்கு வருது, பன்னெண்டு அடிக்கு வருது.
ஒரு மீட்டர்.
ஆனால் எங்கட குடிநீர் வந்து பத்தடியோட முடியுது.
அப்ப அப்ப அதில் யோ யோசித்து பாருங்க என்னென்னு சொன்னால், இந்த தீவு தீவு வந்து எழுபதனாயிரம் பேர் இருக்கிறாங்க. இது வந்து இப்போ சட்டி மாதிரி தான் இருக்குது. கரையோர பகுதி கொஞ்சம் உயரம், நடுப்பகுதி தாழ்வு. அதாவது கடல் மட்டத்தில் இருந்து ஒரு மீட்டர் தாழ்வுக்கு தான் இந்த நடுப்பகுதி இருக்குது. இவங்க இந்த கரையோர பகுதியில் ஒரு மீட்டர் அள் தண் மண் அள்ளுனாங்களா இருந்தால் தண்ணி ஆட்டோமேட்டிக்காக இங்கே உள்ளே வந்துடும். முதலாவது சொன்ன விடயத்துல சொல்கிறேன். ரெண்டாவது, இருபத்தஞ்சி மீட்டர் கரையிலேருந்து இருபத்தஞ்சி மீட்டர் தோண்ட போகிறாங்க சொல்கிறாங்க. இன்றைக்கு இன்றைக்கு நான் அந்த இதில் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்கள், நீங்கள் பண்ண மாட்டா பாருங்கள். இந்த கடலில் கடல்ல இருந்து கிட்டத்தட்ட பத்து மீட்டருக்குள்ள இந்த பனைமரங்கள் நிற்கிது பாருங்க. வேணும் மாட்டேன் பத்து மீட்டர் பத்து மீட்டருக்கு உள்ள இந்த கரையில இருந்து கரவலை வளைக்கிறாங்க. நான் கரவலைக்கு போனே கரவலை வளைக்கிறான். கரவலையில இருந்து பத்து இவங்க சொல்ற க இல்மனைட் மண் கருப்பு மண் இதில் இருக்குது. இது தோண்டி எடுத்தாங்கன்னா என்ன நடக்கும்னு பாருங்க. நாலு நாலரை கிலோமீட்டர் தான் இந்த தீவுண்ட அகலம். அப்ப இந்த எழுபது எழுபதாயிரம் மக்களையும் இவங்க தாக்க போறாங்களா
මෙතන එතුමා සඳහන් කරනවා කරුණු දෙකක් සඳහන්.
போல இருக்குது. வேணுமெண்டா நான் அந்த இடத்தை காட்டுறேன், இந்த வந்து இன்றைக்கு கொண்டு காட்டுறேன் வேணுமெண்டா. கடல் மட்டத்தோட இந்த கரையோர பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் கொஞ்சம் உயர்வா இருக்கு இந்த குட்டியாரி. நடுப்பகுதி வந்து தாழ்வாக தான் இருக்குது. இந்த கடல் மட்டத்துல தாழ்வாக தான் இருக்குது. இவங்க ஒரு மீட்டர் எடுத்தாங்கன்னு சொன்னால், இந்த மண்ணை எடுத்தாங்கன்னு சொன்னால் உடனடியாக மண் தண்ணி இதுக்கு உள்ளே வரும். உள்ள வந்த தண்ணி போகாது வெளியே. என்னன்னு சொன்னால் இது பள்ளக்கை. அப்போ இது விளங்கி கொள்ளாமல் என்ன ஆய்வு செய்கிறாங்க மக்கள் என்ற.
මෙතුමා මෙතුමා පවසනවා මේ
க- தரை தோற்றத்தினுடைய அமைவிடம் சார்ந்த சூழமைவு என்னன்றது இவைக்கு புரிஞ்ச புரியலைன்னு நான் நினைக்கிறேன். அது புரிஞ்சிருந்தால் இவர்கள் இவ்விதமான ஒரு வாதத்துக்கு வந்திருப்பார்களான்னு தெரியல. முதல்ல அதை அவர்கள் போய் தரை தோற்றத்தை பார்க்க வேணும். ரெண்டாவது, புதிதாக வந்திருக்கிற அரசு வந்து இந்த வளச்சுரண்டல்கள், கோஆபரேட் கம்பெனிகள் வளம் சுரண்டுறது எவ்வளவு தூரம் நாட்டில் அனுமதிக்க போகுதுன்றதுக்கு முதல்ல அரசிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு ஒப்புதல் வேணும். நாங்கள் அரசோட இது சம்பந்தமாக நாங்கள் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு போக இருக்கிறோம். ஆகவே அரசாங்கம் இந்த கோஆபரேட் கம்பெனிகளின் வளச்சுரண்டல்ல நாட்டிலிருந்து சுரண்டுறதை எவ்வாறு அனுமதிக்க போகுது, புதிய அரசு ஒரு இடதுசாரி அரசு இதை ஏற்றுக்கொள்ளுமா என்றதுக்கு எங்களுக்கு பதில் வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் இவ்விதமான ஒரு ஆய்வினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதோ என்றதை பற்றி யோசிக்கலாம். ஆஹ் இந்த அதிகம் படிச்சாக்களால இந்த நாடு திவாலாகி போனதுன்றதையும் நான் நினைவில் கொள்ள சொல்றேன்.
ඇත්තටම එතුමා
படிச்சேன்னு சொல்றாங்களால அல்ல முன்னுக்கு பின்னுக்கும் பட்டம் வச்சுக்கிறாங்களா?
அதான் சொல்றேன். இல்ல, என்ன சொல்றேன், நீங்க சொன்ன
வாதத்துக்கு அமைவாக நாங்கள் சில தீர்மானங்களுக்கு வருவோம். ஒன்று, முதலாவது இப்போ உங்களின் இந்த இப்போ இவர் மாஸ் மினரல் சம்பந்தமாக அவர்கள் அவர்களோட ப்ரொபோசல் மற்றும் அது சம்பந்தமான ஆவணங்களை ஒரு பத்து பிரதியை சிட்டிசன் கமிட்டி மற்ற பொது சங்க அமைப்புகள் ஒன்றியம் மற்ற அதோடு சம்பந்தப்பட்ட கடற்றொழிற் சங்கம் மற்றவைகளுக்கு அதை வழங்குறது.
අපි ඇත්තටම මෙතන සාකච්ඡාවට
அது சம்பந்தமான அந்த இதை அவர்கள் இங்கே உள்ள படித்தவர்கள் மற்ற பல்கலைக்கழகத்தோடு சம்பந்தமாக அது சம்பந்தமாக ஆராய்ஞ்சு அது சம்பந்தமான ஒரு அறிக்கையினை குறிப்பிட்ட மாஸ்மினர்களுக்கும் மற்றது அவர்கள் சம்பந்தப்பட்ட ஜனாதிபதியின் விடயங்களுக்கும் அந்த அது சம்பந்தமாக உரிய தரப்பு வவுனியா பல்கலைக்கழகத்துக்கு அது சம்பந்தமான அறிக்கையை தெரியப்படுத்துறது ரெண்டாவது.
දෙවැනි කරුණ එවැනි කියන්නේ ලියකියවිලි.
உண்மையில அந்த இது எது எந்த ஒரு சம்பந்தமாக விஞ்ஞான ரீதியாக நீங்கள் சொல்கிறதுக்கும் கொஞ்சம் அது சம்பந்தமான தெளிவு தேவை. அதே போல் குறிப்பிட்ட மாஸ்மினர்கள் சம்பந்தமான பதில் சொல்றதுக்கும் விடயம் தேவை. எனவே அவை அந்த நீங்கள் சொன்ன மாதிரி விற்பனையில் ஈடுபடுறது, மக்களை டிவைட் பண்ணுற பிரிவினை அப்படி ஏற்படுத்தினால் அவை தங்க அந்த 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 ஏற்கனவே பெற்ற அனுமதிக்கமாக அந்த குறிப்பிட்ட ட்ரோன் மூலமாக ஏற்கனவே ஹைட்ராலிக்கல் ஸ்டடி, ஜியோலஜி ஸ்டடி அந்த அந்த அது சம்பந்தமாக சில ஆய்வுகளை அவர்கள் செய்கிறக்குரிய அனுமதியை நாங்கள் கொடுப்போம். எனவே அவர் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இப்போ நீங்கள் சொல்கிற விடயத்தை அவை அதை கருத்தை பார்க்கத்தானே வேணும். அந்த விஷயத்தில்
என்ன சார், நாங்கள் மண்ணில் நிற்கிறதால எங்களுக்கு தெரியும்.
அரசாங்கத்தின் அந்த கொள்கை விளக்கத்தை நான் பார்த்தேன் நான் விஞ்ஞாபனத்தில். அதில் இந்த கனிப்பொருட்களை பாவிக்கிற சம்பந்தமான விடயம் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த விடயம் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் அந்த கோஆபரேட் சம்பந்தப்பட்ட அந்த விடயங்கள் சம்பந்தம் இதுக்கும் அந்த அது சம்பந்தமாக புது அரசாங்கம் புது மாற்றம் என்று இருக்கிறபடியால் மாஸ் மினரலும் அது சம்பந்தமான ஒரு விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு போய் அது சம்பந்தமான விளக்கத்தை எடுக்கணும். அதே போல் எங்கள் தரப்பும் நீங்களும் அது சம்பந்தமான கருத்துக்களை ஜனாதிபதிக்கு இப்படி ஒரு திட்டம் இருக்குது, அது சம்பந்தமாக வேண்டிய கருத்து கருத்துக்களையும் நாங்கள் எடுப்பது சிறப்பாக இருக்கும்.
நாங்கள் எழுதுவோம், நாங்கள் இந்த வாரமே எழுதுவோம்.
ம்
மன்னாரில் உள்ள மூன்று பிரச்சனை சம்பந்தமாய்.
தீர்மானங்கள் செயற்படும் வரை இப்போ கூடுதலாக இந்த இப்போ இதே இருக்கிற எல்லாமே நாங்கள் தொடர்ந்து பேணுறதுன்றதும், மற்றது இப்படி ஒரு தீர்மானங்கள் அவர்களின் கேள்வி அவை அவைன்ற அந்த சந்தேகங்கள் அவைன்ற அறிக்கைகள் கிடைத்த பின்பு அது சம்பந்தமான பரிசீலனைக்காக நாங்கள் திரும்ப ஆரோக்கியமான டிஸ்கஷன். ஏனென்று சொன்னால் நாங்கள் இப்போ சில விஷயங்களை ஆக்கப்பூர்வமாக கருத்தில் கதைச்சு அதை ரெண்டு எல்லோரும் படித்தவர்கள் இருக்கிறார்கள். இருக்கிறபடியால் நாங்கள் விஞ்ஞானபூர்வமாக விடயங்களை சொல்லி அந்த நிலப்பாடுகளை தெரியப்படுத்தப்படுறது அது மிகவும் ஆரோக்கியமானதாக இருக்கும்.
ஒரு திட்டம் உண்மையில செய்கிறேன்னு சொன்னால் அது மக்களின் அந்த பிரதேச மக்களின் ஆதரவை அவையின் வலுப்படுத்தல் அவசியம். அதுக்கு அவர்களும் மிகவும் ஆர்வமாக இருக்கணும். அதேவேளை அரசாங்கத்தின் அனுமதியும் வந்து அத்தியாவசியம். ம- மற்றது மக்களையும் அதில் பங்காளர் நினைக்கிறேன். இன்ன எல்லா விஷயங்கள்லையும் அபிவிருத்தி, மானிட்டரிங் எல்லா விஷயங்கள்லையும் மக்களின் பங்கு பெற்றுதல். மற்ற அதை விட கிடைக்கின்ற அந்த வருமானத்தை ஏற்கனவே இவங்க டாக்டர் டாக்டர் சொன்ன மாதிரி அதில் அந்த அப்படி திட்டம் அமல்படுத்தப்பட்டால் அதில் பொதுமக்களுக்கு இங்கே இந்த இந்த மக்களுக்கு என்ன நன்மைகள் என்ற அந்த விடயத்திலேயும் அஹ், நாங்கள் கூடுதலான கரிசனை வந்து எதிர்காலத்தில் கவனத்தில் கொள்ளுவோம்.
பிரதம.